VANTHIYTHITHAI RamaNee கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய். VANTHIYTHITHAI RamaNee கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் செந்திருக்கண் அருள் பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் வெல்கருடக் கொடியுடையாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் திருக்கமலை விழைமார்பாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் மூவுலகும் காத்தருள எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் கோவிந்தா வேங்கடவாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் வெல்கருடக் கொடியுடையாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் திருக்கமலை விழைமார்பாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் மூவுலகும் காத்தருள எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் கோவிந்தா வேங்கடவாய் எழுந்தருள்வாய். போர் புரிந்து மதுகைடத் தமையளித்தான் உளத்தொழியே பாரனைத்தும் காத்தளிக்கும் பேரழகில் அருளுருவே. பாரகத்தார் விழைந்தேத்தும் சீர்சீலப் பெருந்தாயே கார்வண்ண வேங்கடத்தான் திருத்தேவி எழுந்தருள்வாய். போர் புரிந்து மதுகைடத் தமையளித்தான் உளத்தொழியே பாரனைத்தும் காத்தளிக்கும் பேரழகின் அருள்வுருவே. பாரகத்தார் விழைந்தேத்தும் சீர்சீலப் பெருந்தாயே கார்வண்ண வேங்கடத்தான் திருத்தேவி எழுந்தருள்வாய். திங்கள் ஒளி திருமுகத்தில் பொங்கும் அருள் பொழிபவளே இங்கு கலைவாணியுடன் இந்திராணி அம்பிகையாம். மங்கையர்கள் தொழுதேத்தும் மாண்புடைய தனித்தலைவி செங்கமல வெங்கடத்தான் திருத்தேவி எழுந்தருள்வாய். தொலைவிடத்தும் பலவிடத்தும் சுழன்று திரி ஏழ்முனிவர் சலித்தறியா தவம் இயற்றிச் சந்தியா வந்தனம் முடித்து நிலைபெறு நின் புகழ் சொல்லி நின் பாதம் சேவிக்க மலையடைந்து காத்துளர்கான் வெங்கடமாய் எழுந்தருள்வாய்.
ஆங்கந்த பிரம்மாவும் மருமுகனும் தேவர்களும் ஓங்கி உலகன்றளந்த உயர்கதைகள் பாடுகின்றார். இங்கிந்த வியாழமுனி பஞ்சாங்கம் ஓதுகின்றார். தீங்கவிகள் செவிமடுக்க வெங்கடவாய் எழுந்தருள்வாய். நல்கமுகு தென்னைகளில் பாழை மணம் நெகிழ்ந்தனவால் பல்வண்ண மொட்டுகள் தாம் பனித்தேனோடு அலர்ந்தனவால் புல்லரிக்கும் மெல்லீர பூந்தென்றல் தவழ்கிறதால் எல்லாமும் அணிந்தருள வெங்கடவாய் எழுந்தருள்வாய். நின் திருப்பேர் பல கேட்டு நின்னடியார் மெய்மறக்க நின் கோயிற் பைங்கிளிகள் தீங்கனியாம் அமுதருந்தி நின் திருப்பேர் ஆயிரத்தால் நெடும் புகழை விழற்றிடுமால் நின் செவியால் துய்த்தருள வெங்கடவாய் எழுந்தருள்வாய். எவ்விடத்தும் நிலையாக நின்றறியா நாரதரும் இவ்விடத்துன் பெருமைகள்தாம் ஈர்ப்பதனால் நிலை கொண்டார். செவ்வியதன் வீணையில் உன் திருச்சரிதை மீட்டுகின்றார். அவ்விசையைக் கேட்டருள வெங்கடவாய் எழுந்தருள்வாய். வெண்கமல ஒன்மலர்கள் விளைத்தமது மிக கருந்தி கண்மயங்கி மலர் முகட்டுள் காலை வரை சிறை கிடந்த வண்டினங்கள் ரீங்கரித்தே வந்தனவா நினைத்தொழவே தன்னருளால் சேவை தர வெங்கடவாய் எழுந்தருள்வாய். கனதனங்கள் நிமிர்ந்த செயற்கைவளைகள் ஒலியெழுப்ப மனமகிழ்ந்து தயிர் கடையும் மத்தொலியும் திசை ஒலியும் சினந்தன போல் எதிரொலிக்க நெடும் துதிகள் முழங்கிடுமால் நினைக்குவிதாம் கேட்டிலையோ வெங்கடவாய் எழுந்தருள்வாய். பெருமானின் திருநிறத்தைப் பெற்றுள்ளதாய் குவளை சொல்லும் கருங்குவளை காட்டிடையே களித்துலவும் வண்டுகள் தாம் பெருமானின் திருநிறத்தைப் பெற்றுளம் யாம் பெரிதனுமே வருபெரும் பேர் பகை தவிர்க்க வெங்கடவாய் எழுந்தருள்வாய். வேண்டுபவர் வேண்டுவன விழைந்தருளும் பெருவரதா மாண்புடையாள் மலரமர்ந்தாள் மகிழ்ந்துரையும் திருமார்பா ஈண்டுலகம் அனைத்தினொடும் இயைந்தமைந்த உறவுடையோய் காண்பரிய கருணையனே வெங்கடவாய் எழுந்தருள்வாய். வேண்டுபவர் வேண்டுவன விழைந்தருளும் பெருவரதா மாண்புடையாள் மலர் அமர்ந்தாள் மகிழ்ந்துரையும் திருமார்பா ஈண்டுலகம் அனைத்தினொடும் இயைந்தமைந்த உறவுடையோய் காண்பரிய கருணையனே வெங்கடமாய் எழுந்தருள்வாய். மின்தவழும் சடையானும் பிரம்மாவும் சனந்தனரும் என்றுனது கோனேரி திருத்தீர்த்தம் தனில் மூழ்கி நின்னருளைப் பெற விழைந்தே நெடுவாயில் நினை நின்றார் இன்றவர்க்குன் அருள் பொழிய வெங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமலையாய் சேடத்தாய் கருடத்தாய் வேங்கடத்தாய் திருநாராயண மலையாய் விருடபத்தாய் விருடத்தாய் பெருமானே எனப் புகழ்ந்து தேவரெல்லாம் திரண்டனர்காள் திரண்டுளரைப் புரந்தருள வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
அருளிடுனில் செயல் முடிப்பான் அட்டதிக்கு பாலர்களாம் பெருநெறிய அரண் இந்திரன் அக்னியான் பேரியமன் வருணனொடு நைருதியான் வாயுவோடு குபேரனும் நின் திருவடிக்கீழ் காத்துளரால் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமலை வாழ் பெருமானே திருவுலாவுக்கு எழுகையில் நின் கருடனடை சிம்மநடை நாகநடை முதலாய திருநடைகள் சிறப்புணர்ந்து திருத்தமுறக் கற்பதற்கு கருட சிம்ஹ நாகருளார் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். சூரியனார் சந்திரனார் செவ்வாயார் புதன் வியாழர் சீர்மிகுந்த சுக்கிரனார் சனிராகு கேதிவர்கள் ஆர்வமுடன் நின் தொண்டர்க்கு அடித்தொண்டு புரிந்துனது பேரருளைப் பெற நின்றார் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். நின் முக்தி விழையாமல் நின்னை ஒன்றே மிக விழைந்து நின் பாத தூளிகளைத் தம் தலையில் தாம் தரித்தோம் சென்றிடுவாய் கலி முடிந்தால் இங்கிருந்துன் பரமபதம் என்பதற்கே அஞ்சினர் காண் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். எண்ணறிய தமமியற்றி இன் சொர்க்கம் முக்தி பெறும் புண்ணியர்கள் செல்வழினில் புகழ்கோயில் கலசங்கள் கண்டனரேல் நின் கோயில் காட்சிக்கே பிறப்பெடுப்பார் புண்ணியனே அவர் கருள வேங்கடவாய் எழுந்தருள்வாய். மண்மகளின் திருக்கேழ்வா மாக்கருணை குணக்கடலே திண்புயத்துக் கருடனுடன் நாகனுமே சரண் புகுந்தார். எண்ணறிய தேவர்களில் ஈடு இணையில் பெருந்தேவா மண் உலகோ தனிப்புகழே வேங்கடவாய் எழுந்தருள்வாய். பத்மநாபா புருடோத்தமா வாசுதேவா வைகுண்டா சத்தியனே மாதவனே ஜனார்தனனே சக்கரபாணி வத்சலனே பாரிஜாத பெருமலர் போல் அருள்பவனே உத்தமனே நித்தியனே வேங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமகள் தன் திருகணைப்பில் திருத்துயில் கொள் திருகழகா திருவிழியால் பெரு உலகில் அருள் பொழியும் பெருவரதா திருவுடையாய் திருக்குணத்தாய் திருத்தூயாய் திருப்புகழாய் பெருவயிரத் திருமுடியாய் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். மச்சநாதா கூர்மநாதா வராகநாதா நரசிங்கா நச்சி வந்த வாமனனே பரசுராமா ரகுராமா மெச்சு புகழ் பலராமா திருக்கண்ணா கல்கியனே இச்சகத்து வைகுந்தா வேங்கடவா எழுந்தருள்வாய். ஏலமுடு நறுலவங்க கனசார மணங்கமழும் சீலமிகு தெய்வீக திருத்தீர்த்தம் தலை சுமந்து ஞாலமுய்ய வேதமொழி நவிற்றுமிந்த வேதியர்கள் கோலமிகு கோயிலுற்றார் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். அருணனுந்தான் வந்துதித்தான் அலர்ந்தனவால் தாமரைகள் பெருவியப்பால் புள்ளினங்கள் பெயர்ந்தெழுந்து சிலம்பின காண் திருமார்பா வைணவர்கள் மங்களங்கள் மிக மொழிந்தார் அருதிரேன் அருள் விருந்தே வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
நாமகள் தன் நாயகனும் தேவர்களும் மங்களமாம் காமர் எழிற் கண்ணாடி தாமரைகள் சாமரங்கள் பூமருவு பொன்விளக்கு புகழ்கொடிகள் ஏந்தினரால் தேமருவு மலர் மார்பா வேங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமார்பா பெருங்குணங்கள் சிறந்தோங்கப் பொலிபவனே பெரும்பிறவிக் கருங்கடலின் கலைபுணர்க்கும் சேத்துவணையே ஒரு வேதத்து உள்பொருளே மயர்வு அறியா மதிநலத்தார் திருத்துய்ப்புக்கு உரியவனே வேங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமார்பா பெருங்குணங்கள் சிறந்தோங்கப் பொலிபவனே பெரும்பிறவிக் கருங்கடலின் கரைபுணர்க்கும் சேத்துவணையே ஒரு வேதத்து உள்பொருளே மயர்வு அறியா மதிநலத்தார் திருத்துய்ப்புக்கு உரியவனே வேங்கடவாய் எழுந்தருள்வாய். விழித்து எழு நற்காலையில் இத்திருப்பள்ளி எழுச்சிதனை விழைந்துணர்ந்து படிப்பவரை கேட்பவரை நினைப்பவரை வழுத்துகின்றார் எவர் அவர்க்கு வரங்களொடு முக்தி தர எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். விழித்து எழு நற்காலையில் இத்திருப்பள்ளி எழுச்சிதனை விழைந்துணர்ந்து படிப்பவரை கேட்பவரை நினைப்பவரை வழுத்துகின்றார் எவர் அவர்க்கு வரங்களொடு முக்தி தர எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். மலர் மேல் உரை மாதவி மார்பகத்தே குலவும் ஒரு குங்கும நீலவனே மலர்தாமரை கண்ணுடை நாயகனே நலமே பெற காத்தருள் வேங்கடவா. மலர் மேல் உரை மாதவி மார்பகத்தே குலவும் ஒரு குங்கும நீலவனே மலர்தாமரை கண்ணுடை நாயகனே நலமே பெற காத்தருள் வேங்கடவா. மறை நான் முக ஐமுக ஆறு முகப் பெரியோர்களின் சீர்மிகு தலைமணியே சரணாகதி என்பவர் கண்புறவே பெரும் பேர் நிதி காத்தருள் வேங்கடவா. பொது எல்லைகள் தாண்டிய பாவமதை நிதமே புரிந்தின்னமும் புரிவதிலே அதிவேகமே கொண்டுள்ள எங்களையே இதமாகவே காத்தருள் வேங்கடவா. அருள் ஈவதில் ஆர்வமாய் நில்லடியார் வரம் வேண்டியதை விட ஈபவனே பெருநான் மறை ஓதிடும் ஓர் பொருளே திருமார்பனை காத்தருள் வேங்கடவா. நயம் சேரீசை பூங்குழல் இன்னமுதால் வயமாகிடு கோபியர் சூழ்பவனே மயல் காமனின் பேரெழில் கோட்டி பெரும் உயர்வே எமை காத்தருள் வேங்கடவா.
பலர் போற்றிடும் பேரருள் மூர்த்தியனே நலமே புனர் சீதையின் நாயகனே. தளிர்மேனியனே ஒரு வில்லவனே ஒளியே எமை காத்தருள் வேங்கடவா. இரு தாமரை பூத்திடும் சந்திரனாய் திருசீதையின் கேழ்வனாய் நின்றவனே. இருள் ராவணனுக்கொரு சூரியனே சரணாகினும் காத்தருள் வேங்கடவா. நெறியார் அடைந்தின்புற எளியவனே திருத்தாயினைத் தேவியாய் பெற்றவனே. பிறர் யாருடைத்தாளையும் வணங்கிலமே பெரியோ எமை காத்தருள் வேங்கடவா. திரு வெங்கடேஷா நாதனே நாதன் நீ ஒரு வெங்கடேஷா உன்னையே எண்ணினம். பெரு வெங்கடேஷா நின்னையே நின்னையே அருள் வெங்கடேஷா அருள் வெங்கடவா. திரு வெங்கடேஷா நாதனே நாதன் நீ ஒரு வெங்கடேஷா உன்னையே எண்ணினம். பெரு வெங்கடேஷா நின்னையே நின்னையே அருள் வெங்கடேஷா அருள் வெங்கடவா. நெடுநாள் வரையாம் உனைத் தொழுவதற்கே முடியாமையல் இன்றுனை தொழப் புரிந்தோம். அடி போற்றிடும் நித்தியற் கருள்வது போல் அடிவேமையும் காத்தருள் வேங்கடவா. அறியாமையால் புரி தீவினை புரியாதுளத்தர நீக்கிடு. பொறுத்தே அருள் பொறுத்தே அருள் பெருமாமணி வேங்கடவா. அறியாமையால் புரி தீவினை புரியாதுளத்தர நீக்கிடு. பொறுத்தே அருள் பொறுத்தே அருள் பெருமாமணி வேங்கடவா. வேங்கடத்தான் விரிமார்பில் விழைந்தமர்ந்த கருணையளே பூங்கமலத்தனிக்கரத்தால் பொறுமை வளர் பூதேவி. ஓங்கிய சீர்குணம் ஒளிரும் உயர்த்தனிப்பேர் தவத்தாயே வேங்கடத்தான் திருத்தேவி நின் பாதம் சரண் புகுந்தோம். வேங்கடத்தான் விரிமார்பில் விழைந்தமர்ந்த கருணையளே பூங்கமலத்தனிக்கரத்தால் பொறுமை வளர் பூதேவி. ஓங்கிய சீர்குணம் ஒளிரும் உயர்த்தனிப்பேர் தவத்தாயே வேங்கடத்தான் திருத்தேவி நின் பாதம் சரண் புகுந்தோம். கருணையெனும் திருக்கடலே காத்தளிக்கப் படைத்தவனே பெருந்தாயைப் பிரிந்தறியா பெரியோனே வல்லவனே. ஒரு முதல்வா பாரிஜாத உயர்மலரே துயர்களையும் திருவடிகள் பற்றி உய்ய வேங்கடவா சரண் புகுந்தோம். கருணையெனும் திருக்கடலே காத்தளிக்கப் படைத்தவனே பெருந்தாயைப் பிரிந்தறியா பெரியோனே வல்லவனே. ஒரு முதல்வா பாரிஜாத உயிர்மலரே துயர்களையும் திருவடிகள் பற்றி உய்ய வேங்கடவா சரண் புகுந்தோம். ஒன்றுடனொன்று ஒத்திணைந்த ஒப்புயர்வில் அடியவரால் அன்று முதல் இன்று வரை அருளமுதாய்த் தொழத்தகுந்த நன்மணங்கள் வாய் அவிழ்ந்த நறுமலர்கள் மிக நிறைந்த நின்னடிகள் தஞ்சமென வேங்கடவா சரண் புகுந்தோம். அந்தலந்து மிகச் சிவந்தே அருங்குளத்தில் பரிபடாதே நின்றிருக்கும் தாமரை நின் திருவடிக்கு நிகராகும் என்றுரைக்கும் உரையும் ஒரு மிகுமுரட்டு கல்லுரையாய்த் தென்படுமாறு உலகடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். கொடியமிழ்தத் திருக்கலசம் கற்பதரு தாமரைப்பூ நெடிய குடை சங்கு சக்கரம் வஜ்ரத்தோடு அங்குசமாம் அடையாள ரேகைகள் தாம் படர்ந்தமைந்த நினது திரு அடியிணைகள் பற்றி நின்றே வேங்கடவா சரண் புகுந்தோம். உள்ளங்காற் பேர்வொழிக்கு பத்மராக ரத்தினங்கள் ஒள்ளிய சீர்புறவடிக்கோ இந்திர நீல ரத்தினங்கள் வெள்ளிய நல் நகங்களுக்கு வெண்மதிகள் தோற்றோட உள்ளி வந்தோம் நின்னடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். வாக்கிற்கும் மனத்திற்கும் எட்டரிய திருவடியை புக்கமலத் திருத்தேவி தளிர்கரத்தால் ஆசையுடன் ஏக்குற்றே வருடிடவும் வாட்டமுறும் மெல்லடியை நோக்க அருள் பொழியடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். மனமகிழ்ந்து திருமகளும் மண்மகளும் நப்பினையும் நனிவிழைந்து துளிதளிர்க்கும் தன் ரோஜா திருக்கரத்தால் தினம் வருட அவர் கரத்து திருச்சிவப்பு தொற்றியதோ எனச் சிவந்த நினதடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். நினைவணங்கு சிவபெருமர் நெடிமுடியின் நவரத்ன மணிகளிடை விதை முளை போல் கதிர் ஒளிகள் கிளர்ந்தெழுமே. கனன்றெழினற் கற்பூர ஆர்த்தியன மணி ஒளியை தினம் ஏற்கும் நினதடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். எவ்வடிகள் வேதமெலாம் மிகப் புகழும் திருவடிகள் எவ்வடிகள் ஞானியர்க்குத் தேன் பெருக்கும் செவ்வடிகள் எவ்வடிகள் புகழ் என நின் வலக்கரந்தான் சுட்டடிகள் அவ்வடியை அடைந்துய்ய வேங்கடவா சரண் புகுந்தோம். தேர்தட்டில் பார்த்தனர்க்குச் சரண் புகுவாய் என உரைத்து நேர்த்தி மிகக் காட்டியதைத் திருவடியோ அவ்வடியே. கீர்த்திமிகு வேங்கடத்தில் வலக்கரந்தான் காட்டடிகள் பார்த்தனைப் போல் பயன் பெறவே வேங்கடவா சரண் புகுந்தோம். உனை நினைத்தே உன்னிடத்தே ஆள்பவர்தம் மனத்திடத்தும் தினம் அவர்தாம் போற்றுமறை முடியிடத்தும் வேங்கடத்தும் எனது வெறும் தலையிடத்தும் காளிங்கன் தலையிடத்தும் வனத்திடத்தும் புகுமணியை வேங்கடவா சரண் புகுந்தோம். வாட்டமின்றித் தரையில் இறை மணமலர்கள் சூழ்ந்தமைய நீட்டியபல் சிகரத்து வேங்கடத்தின் அணியாகி நாட்டமுறு மனம் ஈர்த்து நல்லடியார்க்கின் புணர்த்தி வீட்டின்பம் தருமடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். சரண் புகுவார் முதன் முதலில் அறிந்தறியத்தக்கனவாய் ஒரு சிறுபைங்குழவிக்குத் தாய் அருள் போல் அமைந்தனவாய் பெருமமுதாய் வேறெதற்கும் ஒப்புமையை ஒழித்தனவாய் இருந்தருள் நின் அடிகளினை வேங்கடவா சரண் புகுந்தோம். தூய்மனத்துப் பெருந்தகையோ தொழுதேத்தும் மலர்த்தாளார் வாய்த்துளையிப் பிறவியனும் பெருங்கடலைத் தாண்டவைப்போர் தாயனைய மாமுனிவர் எமக்குணர்த்திச் சரண் புகுவீர் போய் என்ற நினதடியை வேங்கடவா சரண் புகுந்தோம். சரண் புகுனில் நடியவர்தம் குறைமறைத்து நீ அருளப் பெரும் துணைகள் பல புரிந்து குற்றேவல் கொண்டருளும் திருத்தாய்வாழ் அருள் மார்பா உமக்கேயாம் ஆட்படுவோம். திருவடிக்கே பணிந்துய்வோம் வெங்கடவா சரண் புகுந்தோம். சரண் புகுனில் நடியவர்தம் குறைமறைத்து நீ அருளப் பெரும் துணைகள் பல புரிந்து குற்றேவல் கொண்டருளும் திருத்தாய்வாழ் அருள் மார்பா உமக்கேயாம் ஆட்படுவோம். திருவடிக்கே பணிந்துய்வோம் வெங்கடவா சரண் புகுந்தோம். திருக்கேழ்வா மங்களங்கள் பொழிபவனே பொலிபவனே பெருநிதியே ஸ்ரீனிவாசா வெங்கடவா மங்களங்கள். திருக்கேழ்வா மங்களங்கள் பொழிபவனே பொலிபவனே பெருநிதியே ஸ்ரீனிவாசா வெங்கடவா மங்களங்கள். பெருந்தவத்தாய் மையலுறப் பேருலகைப் புரந்தருளும் திருப்புருவ அருட்கண்ணா வெங்கடவா மங்களங்கள். வேங்கடத்து மலைக்கொளிசேர் விழையணியாம் திருத்தாளாய் ஓங்கிய சீர் மங்களத்தாய் வேங்கடவா மங்களங்கள். எல்லார்க்கும் எப்பொழுதும் எழில் மயக்கம் அளித்தருளும் நல்லழகு பெருமானே வேங்கடவா மங்களங்கள். அழிவனியாய் குற்றமிலாய் மாற்றமிலாய் நிறைமகிழ்வே எழிஞான உயிர் முதலே வேங்கடவா மங்களங்கள். எல்லாமும் அறிந்தவனே படைத்தவனே ஆள்பவனே நல்குணனே எளிமையனே வேங்கடவா மங்களங்கள். பரபிரம்மா பரமாத்மா விழைந்தனர்கள் பெற அருளும் பரம்பொருளே பரதத்வா வேங்கடவா மங்களங்கள். தவமேனி தனியழகைச் சலிப்பவிந்து தியானிப்போர் தெவிட்டாது துய்த்துணரும் வேங்கடவா மங்களங்கள். சரண் புகுவார் மோட்ச நிதி தனதடியே என வலது கரத்தாலே காட்டியருள் வேங்கடவா மங்களங்கள். பெருங்கருணைப் பேரமுதப் பேராற்றின் அலைகளெனும் திருவிழியால் குளிர்விக்கும் வேங்கடவா மங்களங்கள். திருமாலை பட்டாடை திரு அணிகள் பெருமை பெற வருபெருவன் துயர்தணிக்கும் வேங்கடவா மங்களங்கள். அருள் பொழிய வைகுந்தம் தவிர்ந்தருளிக் கோனேரி திருக்கரையில் புணர்ந்தாடும் வேங்கடவா மங்களங்கள்.
அருள் பொழிய வைகுந்தம் தவிர்ந்தருளிக் கோனேரித் திருக்கரையில் புணர்ந்தாடும் வேங்கடவா மங்களங்கள். மணவாள மாமுனிகள் உளத்திருந்து பேருலகக் கணம் புரந்து கழித்தருளும் வேங்கடவா மங்களங்கள். இங்கென்றல் குரு முதலோர் இயம்பியபல் மங்களத்தால் ஓங்கி உயர் வேங்கடவா உனக்கென்றும் மங்களங்கள்.